வணக்கம், welcome to Saaral Properties. இந்த வீடியோவில் tenkasi மாவட்டம் செங்கோட்டை ரயில்வே ஸ்டேஷன் பகுதியில் ஒரு 5 சென்ட் இடம் தார் ரோட்டில் சேலுக்கு வந்திருக்கு. அதான் இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். நம்ம யூடியூப் சேனலில் கம்மியான பட்ஜெட்டில் இடம், வீடு, தோப்பு வீடியோஸ் போட்டுட்ருக்கோம். ரெகுலராக வாட்ச் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அப்போ தான் உங்களுக்கு நோட்டிஃபிகேஷன் காட்டும். tenkasi மாவட்டத்தில் இடம் விற்கிறதுனாலும் வாங்குறதுனாலும் எங்கள் டேரெக்டாக நீங்கள் கான்டாக்ட் பண்ணலாம். இந்த இடம் பார்த்திங்கன்னா மொத்தம் 5 சென்ட்டு. அந்த ஃபென்சிங்லேருந்து இந்த ஃபென்சிங் வர ரோடு ஃப்ரண்டேஜ் பார்த்திங்கன்னா சுமார் ஒரு 30 அடி இருக்கும் குறைஞ்சது. இடம் பார்த்திங்கன்னா நல்லா சமுக்கமாக அமைஞ்சிருக்கு. இந்த இடம் கரெக்டான லொக்கேஷன் பார்த்தீங்கன்னா நம்ம செங்கோட்டை ரயில்வே ஸ்டேஷன்லேருந்து கலங்காதகண்டி ஊருக்கு போகிற மெயின் ரோட்டில் இந்த இடம் அமைஞ்சிருக்கு. இந்த ரோடு பார்த்திங்கன்னா உங்களுக்கு பஸ்ஸு ரோடு. அது இல்லாமல் இந்த ஏரியாவில் பார்த்திங்கன்னா வீடுகள் நிறையவே வந்துடுச்சு. நல்ல ஒரு ரெசிடென்ஷியல் ஏரியா. இங்கேருந்து செங்கோட்டை ரயில்வே ஸ்டேஷன் பார்த்திங்கன்னா ரொம்பவே பக்கம். நடந்து போகிற மாதிரி இருந்தால் ஒரு 300-400 மீட்டர்லேயே உங்களுக்கு வந்துடும். ஸோ ட்ராவல் பண்ணுற மாதிரி இருந்தால் மட்டும்தான் பார்த்திங்கன்னா கார்லாம் பைக்கில் போகிற மாதிரி இருந்தால் மட்டும்தான் உங்களுக்கு ஒரு 1 கிலோமீட்டர் ட்ராவல் பண்ணுற மாதிரி இருக்கும். ஸோ உங்களுக்கு இந்த இடத்துலேருந்து ரொம்ப பக்கத்தில் கடைகள், வீடுகள் நிறையவே இருக்குது. உங்களுக்கு இடம் பார்த்திங்கன்னா நல்லா சமூகமாக இடம் அமைஞ்சிருக்கு. நல்ல ஒரு ரெசிடென்ஷியல் ஏரியா, வீடு கட்டி இருக்கிறதுக்கு சூப்பர் இடம். இந்த இடத்துலேருந்து செங்கோட்டை கரெக்டாக ஒரு 3 கிலோமீட்டர். செங்கோட்டை பக்கத்தில் இந்த பட்ஜெட்டில் எங்கேயுமே இடங்கள் கிடையாது. ஸோ செங்கோட்டை ரயில்வே ஸ்டேஷன் பக்கமாக இந்த இடம் அமைஞ்சிருக்கு. நல்ல ஒரு ரெசிடென்ஷியல் ஏரியா. இன்வெஸ்ட்மெண்ட்டுக்கு வாங்கி போட்டாலும் சரி, பின்னாடி ஒரு பெரிய லாபத்தை நீங்கள் அதை விற்கலாம். ஏன்னா தார் ரோட்டில் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு சென்ட்டுக்கு வந்து 2.5 லட்ச ரூபாய்க்கு எந்த இடங்களும் கிடையாது. ஸோ இந்த இடத்துக்கு பார்த்தீங்கன்னா சென்ட்டுக்கு 2.5 லட்ச ரூபா சொல்கிறாங்க. பேசிக்கலாம், நெகோஷியபிள் தான். இடத்த கொஞ்சம் க்ளீன் பண்ணி போட்டால் சூப்பராக இருக்கும் இடம். நல்ல ஒரு வீடு கட்டுறதுக்கு சூப்பர் இடம் உங்களுக்கு. இந்த இடத்தோட ப்ரைஸும் டீட்டெயில்ஸும் டிஸ்கிரிப்ஷனில் கொடுத்துருக்கேன், செக் பண்ணி பாருங்கள். இந்த இடத்த நேரில் வந்து பாருங்கள், ரொம்பவே பிடிக்கும். ஓனர்கிட்ட பேசி நல்ல ரேட்டுக்கு முடிச்சு கொடுக்கலாம். tenkasi மாவட்டத்தில் இடம், வீடு, தோப்பு வாங்குறதுனாலும் விற்கிறதுனாலும் எங்கள் டேரெக்டாக நீங்கள் கான்டாக்ட் பண்ணுங்கள். Thank you.